தானியேலாகிய நீயோ வென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புது பொருளாக வைத்து வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு. அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகுவோம் என்றான். அப்பொழுது தானியேலாகிய நான் ஆற்றுக்கு இக்கரையில் ஒருவனும் ஆற்றுக்கு அக்கறையில் ஒருவனுமாகிய வேறே ரெண்டு பேர் நிற்க கண்டேன். சணல் வஸ்திரம் பரிசுத்த ஆவி தரித்தவரும் ஆற்றின் தண்ணீர்களின் மேல் ஜனங்களும் கூட்டங்களுமாய் நிற்கிறவருமாகிய புருஷனை ஒருவன் நோக்கி, ஜனங்களின் மேல் பரிசுத்த ஆவி, ஓ அல்லேலூயா, பரிசுத்த ஆவி. வெளிப்படுத்தல் பதினைந்து பதினாறு, அடர்த்தியும் திரளானவர்களும் தண்ணீர் என்றால் அடர்த்தியும் கூட்டமுமான ஜனங்கள் என்று கூறுகிறது. இங்கே ஒருவர் வெண்மையான சணல் வஸ்திரம் தரித்தவராய் தண்ணீர்களின் மேல் நின்று கொண்டு அவருடைய கரங்கள் பரலோகத்தை நோக்கி இருக்க மேலும் கீழுமாய் தன்னை தானே அசைத்துக் கொண்டு இவைகளெல்லாம் நிறைவேறி இனி காலம் செல்லாது ஆகும் பொழுது என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் பேரில் ஆணையிட்டார். அல்லேலூயா. இனி காலம் செல்லாது. தேசங்கள் உடைவதையும் அதே போன்று காரியங்கள் சம்பவிப்பதையும் காணும் பொழுது தேவ ரகசியம் ஏற்கனவே நிறைவேறி ஆயிற்று என்று ஆணையிட்டார். தேவ ரகசியம் அது என்ன? தேவன் உங்களுக்குள்ளாக மகிமையின் நம்பிக்கையா இருந்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பிரகாசித்துக் கொண்டிருப்பதே ஆகும். பின்னர் அவர் இவைகளெல்லாம் சம்பவிக்கும் பொழுது இனி காலம் செல்லாது என்று கூறினார். தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் என்று தானியேல் கூறுகிறான். கடைசி நாட்களில் அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகிவோம். ஆனால் தங்கள் தேவனை அறிந்திருக்கிறவர்கள் திடன் கொண்டு கடைசி நாட்களில் அதற்கேற்றபடி செய்வார்கள். அவர்கள் அதற்கு ஏற்றபடி செய்வார்கள். விசுவாசத்தின் பிரசித்தி பெற்ற செயல்கள் இன்றிரவு உலகத்தை சுற்றிலுமாய் மீண்டும் மீண்டுமாய் நடந்து கொண்டிருக்கின்றன. தேசங்கள் எல்லாவற்றிலும் மகத்தான கூட்டங்கள். குருடர்கள் காண்கிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள். எல்லா விதமான வாழ்க்கையிலும் ஈடுபடுபவர்கள் உள்ளே வருகின்றனர். அவர்கள் பரிசுத்த ஆவியை பெறுகின்றனர். ஏழையும் தரித்திரனும் மட்டுமல்ல, லட்சாதிபதியும் எல்லாரும் பெற்றுக் கொள்ளுகின்றனர். தேவனுடைய மேலாடையை எடுத்து ஒவ்வொருவர் மேலும் போட்டு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கல்யாண விருந்திற்கு ஒரு அழைப்பை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். என்றாவது ஒரு நாள் மகத்தான பிரதான ஆசாரியரான மெல்கிசேதேக்கு வருவார். இந்த மகத்தான மகிமையின் நாட்களின் ஒன்றில் நாம் புத்தம் புதியதாய் ராபோஜனத்தை அவரோடு கூட தேவனுடைய ராஜ்யத்தில் புசிப்போம். ஓ, தேவனுடைய ராஜ்யத்தில் இருப்பதற்காக இன்றிரவு நான் அவ்வளவு சந்தோஷமாயிருக்கிறேன். ஆமையா, ஏதோ மகத்தான நாளில், ஏதோ அதிசயமான நாளில் இனி காலம் செல்லாததாகிவிடும். பாருங்கள், நாம் நித்தியத்திலிருந்து வெளியே வந்தோம். உலகம் என்று ஒன்று உண்டாவதற்கு முன்னர் நாம் இருந்தோம். உங்களுக்கு தெரியுமா, தேவன் மனிதனை தம்முடைய சொந்த சாயலில் உண்டு பண்ணினார். யோபு தனக்கு ஞானம் இருக்கிறது என்று நினைத்த பொழுது அவர் யோபுவினிடத்தில், நீ எங்கே இருந்தாய் என்று கேட்டார். நான் பூமியை அஸ்திபாரப்படுத்துகிற போது, அதை செய்வதற்கு முன்னர் தேவபுத்திரர் எல்லாரும் கெம்பீரித்த போது, விடியற்காலத்து நட்சத்திரங்கள் ஏகமாய் பாடின பொழுது நீ எங்கே இருந்தாய் என்றார். விடியற்காலத்து நட்சத்திரங்கள் சந்தோஷத்தால் கெம்பீரித்தது. என்ற ஒரு நாள் பூமியில் தாபரிப்போம் என்பதை அவைகள் கண்டபொழுது பிரகாசிக்கின்ற அவைகள் சந்தோஷத்தால் கெம்பீரித்தன. மெல்கிசேதேக்கு ராஜா தேவனுடைய நீதியில் வந்து நம்மை மீண்டுமாய் தேவனிடத்திற்கு மீட்டுக் கொள்ளும்படியாக அவருடைய ஜீவனை கொடுப்பார்.
இப்போது சதா காலங்களிலும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற நட்சத்திரங்களாயிருப்போம். நான் பூமியை அஸ்திபாரப்படுத்துகிற போது நீ எங்கே இருந்தாய்? அதன் ஆதாரங்கள் எதன் மேல் போடப்பட்டது? அவைகள் எதன் மேல் நிற்கிறது என்று கூறு. இப்பொழுது உன்னை இடை கட்டிக்கொள். நான் உன்னிடத்தில் ஒரு புருஷனை போல பேசப் போகிறேன் என்றார். யோபு ஒரு செத்த மனிதனை போன்று முகங்குப்புற விழுந்தான். ஆனால் அதை தாங்க முடியாமற் போயிற்று. தேவன் அங்கே இருந்தார். அங்கேதான் காரியம். பூமியை அஸ்திபாரப்படுத்துகிற போது நீ எங்கே இருந்தாய்? இந்த மகிமையான சுவிசேஷமானது பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசிகளால் தீர்க்க தரிசனமாய் கூறப்பட்டது. அது காலங்களாக வந்து கொண்டிருந்தது. இதோ இன்றிரவு இங்கே இருக்கின்றது. அது தேவனால் ரூபகாரப்படுத்தப்பட்டது. அவள் உலகத்தையே சுற்றி வந்தாள். அவர்கள் அதை வெளியே எரித்து போட முயற்சித்தார்கள். ஆனால் பெருங்காற்றான ஒரு நாளில் ஒரு தீயை அணைக்க முயற்சித்து பார். ஒரு காட்டில் உள்ள காய்ந்து போன மரத்தின் தீயை அணைக்க முயற்சித்து பார். ஏன் உங்களால் முடியாது? எவ்வளவு அதிகமாக நீங்கள் அதனோடு போராடுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக காற்று அதற்கு கொடுக்கும். நீங்கள் அதற்கு அதிகமான காற்றை கொடுத்து அது இன்னமும் கடினமாக எரியும். அந்த ஒரே காரியம்தான். மலையின் மேல் நாங்கள் வழக்கமாக ஒரு சிறிய தீயை உண்டாக்குவோம். நான் விடியற் காலையில் ஒரு தீயை உண்டாக்க நான் வழக்கமாக முயற்சிக்கும் போது வெளியே போய் அதன் மேல் சில குச்சிகளை போடுவேன். அவைகள் புகைய துவங்கும். அங்கே கொஞ்சம் புகை இருக்கின்ற வரைக்கும் அங்கு எங்கேயோ தீ இருக்கிறது என்பதை நான் அறிவேன். நான் செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்னவென்றால் என்னுடைய தொப்பியை எடுத்து அதை விசிறிக் கொண்டிருக்க வேண்டும். முடிவிலே அது தீப்பிடித்துக் கொள்ளும். இன்றைக்கு சபைக்கு தேவையாயிருப்பதெல்லாம் அதுதான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய மகிமையில் வரும்பொழுது அவரை ஏற்றுக்கொள்ள விசுவாசத்தை திருப்பி விசிறச் செய்ய பெந்தேகோஸ்தே நாளன்று பலத்த காற்று வந்தது போன்ற இன்னொரு காற்றின் விசிறுதலே தேவையாயிருக்கிறது. அடையாளங்கள் அற்புதங்கள் சம்பவித்துக் கொண்டிருக்கின்ற வினோதமான காரியங்களை நோக்கி பாருங்கள். பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். கடல் அலைகள் அத்துமீறி வந்து கரையை கடந்து செல்லும். இயேசுவானவர் கூறினது போன்றே சம்பவிக்கும். புருஷர்களுடைய இருதயங்கள் பயத்தால் தவறி போகும். பயம். ஓ, கோபால்டு வெடிகுண்டை யார் முதலில் தூக்கி எறிய போகிறார்கள்? என்ன சம்பவிக்குமோ? ஒரு சில மணி நேரத்தில் முழு உலகமும் அக்கினியால் அழிந்திருக்கும். ஏன்? அந்த குண்டு விமானத்திலிருந்து வெளியே வருவதற்கு முன்னதாகவே நாம் தேவனுடைய சமூகத்தில் இருப்போம். அது உண்மை. அது என்னவாக இருக்கும்? அது ஒன்றுமாயிருக்காது. ஆனால் நாம் இந்த பழைய மாம்சமான மேலாடையை கீழே போட்டு விடுவோம். நாம் கீழே போட்டுவிட்டு எழும்பி நித்தியமான பரிசை பெற்றுக் கொள்வோம். ஆகாயத்தின் ஊடாக கடந்து செல்கையில் பிரிவுபசாரம் பிரிவுபசாரம் என்று ஆர்ப்பரிப்போம். இனிய ஜெப வேளை. அதெல்லாம் தீர்ந்து போயிருக்கும். நாம் வீட்டிற்கு போவோம். இந்த பழைய சரீரத்தை கீழே கிடத்தி அதை ஒரு கிரீடம் மேலங்கிக்காக பண்டம் மாற்றச் செய்வோம். அது ஒருபோதும் தேய்ந்து போகாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்தில் மகிமையின் வீதிகளில் நடக்க சதா காலங்களாய் எல்லாவற்றை காட்டிலும் பிரகாசித்து அழியாமையாய் ஜீவிக்கும்படியாக ஒரு வயதான மனிதனில் இருந்து, ஒரு வயதான ஸ்திரீயில் இருந்து ஒரு வாலிப நபராய் மீண்டும் திரும்புவோம். உன்னதத்தில் உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, நமது மத்தியில் அவர் மகத்தான காரியங்களை செய்தார் என்று பாடுவோம். இன்றைக்கு நாம் பிரயாணத்தில் எல்லா காரியங்களையும் எல்லா கரத்திலும் தேவனுடைய வல்லமையோடு ரூபகாரப்படுத்திக் கொண்டு இருக்கையிலே நாம் சுற்றுமுற்றும் பார்த்து நாம் எங்கே இருக்கிறோம் என்று பார்ப்போமாக. அத்தி மரம் துளிர்விட்டு இளங்களை தோன்றுவதை பாருங்கள். மற்ற மரங்களும் துளிர்விட்டு இளங்களை தோன்றுவதை பாருங்கள். ஜாடிகள் துளிர்விட்டு இளங்களை தோன்றுவதை பாருங்கள். பரிசுத்த ஆவி சபை துளிர்விட்டு இளங்களை தோன்றுவதை பாருங்கள். செய்ததையே செய்கிறதும் திரும்பி வருகிறதும் அதே அடையாளங்களும் அற்புதங்களுமாய் பெந்தேகோஸ்தை நோக்கி பாருங்கள். அல்லேலூயா. ஜெபம் செய்வோமாக.